ஹாய் ஹலோ என் அன்பு நண்பர்களே, உறவுகளே, welcome to my channel Narpavi YouTube சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு என்ன வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மிக அழகான கண்ணுக்கு கவர்ச்சியான குளிரான ஒரு விஷயத்தை பற்றி வீடியோ பதிவாக உங்களுக்கு தரப்போகிறேன். அந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியா தாண்டிக்குளம் என்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. சரியா? வவுனியா தாண்டிக்குளம் என்ற இடத்துல இருக்க ஜெனிஸ்டன் பூங்கா அப்படிங்கிற ஒரு இடத்தை தான் போய் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் என்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஜெனிஸ்டன் பூங்கா. ஓகே, இது தாண்டிக்குளம் ரோட்டில் இருக்குது. சரியா? அந்த போர்டை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே பல வகையான பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தரம் பிரித்து நான் வீடியோவாக எடுத்திருந்தாலும் இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, பிளான்ட், அதாவது பூக்கன்றுகளையும் பூச்செடிகளையும் குரோட்டன்ஸ்களையும் பார்க்க போகிறோம். வீட்டைக்கு அலங்கரிக்கிற அழகான பூக்களையும் குரோட்டன்ஸ்களையும் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்த்தது மல்லிகை. இந்த பாருங்கள், இது இவங்க 100 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் வரையும் இங்கே எல்லா செடி கொடி மரம், அதை வைக்கிற அந்த அதுக்கு என்ன பேர், அதை வைக்கிற அந்த சீமந்தாலான மறந்துட்டு தொட்டிகள், பூந்தொட்டிகள் எல்லாமே இங்கே விற்கிறாங்க. பாருங்கள், இவ்வளோ அழகான குரோட்டன்ஸ்ன்னு சொல்லி மிக அழகாக இருக்குது. இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சின்ன சின்ன பூவாக அழகான இலைகள், பச்சை பசேன்று வகை வகையான இலைகள். அந்த வீட்டை தொங்க விடுறது, வீட்டுக்கு முன்னுக்கு நாங்கள் தொங்க விடுறோம் அது மாதிரி. இந்த பாருங்கள், அந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி எங்கட வீட்டையும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் சின்ன சின்ன பூவாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. சரியா? மிக மிக அழகு. அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது காய்ஸ், சொல்லவே முடியல. அழகழகாக இருக்குது. அந்த இதுவும் எங்களோட வீட்டை இருக்குது, அந்த சிகப்புல அதுவும் இருக்குது எங்களோட வீட்டை. அது பொன்னாங்கண்ணி இருக்குது. எங்கே பாருங்கள், பாக்கு மரம் மாதிரியே ஒரு மரம், ஒரு குரோட்டன், மற்றது அழகான ஒரு பாருங்க அழகான இலைகளை கொண்டு ஒரு குரோட்டன். இது வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. சரியா? மரம் மாதிரி அழகழகான செடிகள், அழகழகான பூக்கள். நான் உண்மையிலேயே இதுக்கு முதல் பெரிய பெருசாக பாத்திராத நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. சரியா? எல்லாம் மலிவான விலையில் இருக்குது. இங்கே பாருங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது, ஏதோ பனைமரம் மாதிரி. சரியா? நிறைய இடங்கள்ல இதெல்லாம் வாங்கி வச்சு வளர்த்துருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதை மாதிரியெல்லாம் வாங்கணும், வச்சு வளர்க்கணும்னு சொன்னால் வவுனியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நீங்கள் இங்கே வாங்க, தாராளமாக மலிவான விலையில் மிக அழகாக எடுத்துக்கொள்ளலாம். இவங்க ரொம்ப அன்பாகவும் மரியாதையாகவும் கஸ்டமரை வரவேற்று எல்லாமே செய்கிறாங்க. எனக்கு கூட இதெல்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அழகாகவே எல்லாமே செஞ்சாங்க. சரியா? ஓகே, பூக்களை வடிவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி பூவை நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் கேட்டுக்கு அங்கால அப்படியே நீட்டாக வச்சு விட்டா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பாருங்களேன், இதை பாருங்கள். இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. மிக வித்தியாசமாக இருக்குது இந்த குரோட்டன், மிக அழகாக இருக்குது. சரியா? இங்கே பாருங்கள், இந்த ஒரு குரோட்டன்ஸை பாருங்கள். பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாகவும் இருக்குது. நான் ஒரே சந்தோஷமாயிட்டேன் அதுக்குள்ளே போன உடனே.
பாருங்க, அதுக்குள்ளே குளு குளுன்றது வெயிலுக்கு இதமாக அழகாக இருந்துச்சு, பச்சை பச்சைன்னு. காய்ஸ், உங்களோட கண்ணுக்கு பார்க்குறதுக்கு இது எது எப்படி தெரியுது உங்களுக்கு மட்டும் தெரியல, ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ஆஹா அருமை. இந்த மரம் எப்படி இருக்குண்டா, இது கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரியா. இதை நாங்கள் சின்ன பிள்ளையில தலையை ஃப்ரீ ஹேர் விட்டு தேவயானி மாதிரி இப்படி இப்படி தூக்கி கிளிப் அடித்து ரோசா பூ ஒன்று வச்சு அதை கீழே வச்சுக்குவோம். தாவணியெல்லாம் கட்டி சாரி கட்டினாலும் சரி அழகாக இருக்கும் சரியா. ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது கிறிஸ்மஸ் ட்ரீ. சும்மா சுவாரஸ்யமான அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியான கவர்ச்சியான இலை செடி கொடி மரம் பூக்கள்னு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், இது ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொன்றும் உண்மையிலே நான் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை பார்க்குறேன். இந்த இடம் சொல்லிட்டேன், தாண்டிக்குளத்தில் இருக்குது ஜெனிஸ்டன் பூங்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கடுதாசி பூ பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து வந்து நீங்கள் இங்கே அவங்கள்ட்ட வாங்கி கொள்ளலாம் சரியா. இங்கே வந்து பாருங்கள் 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 பாருங்கள், ஒரு விஷயம் காட்ட போகிறேன் பாருங்கள். உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பார்த்தீங்களா, ஒரு அழகான சின்ன மரத்தில் ஒரு சின்ன குருவி சின்ன கூடு கட்டி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அது தன்னை பாதுகாப்பாக நினைச்சிருக்குது சரியா. குருவி காணா முட்டையை காணா, ஆனால் கூடு மட்டும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது சந்தோஷமாக வாழட்டும். ஓகேவா? வாங்க இப்போ பாருங்கள், இது ஒரு வகையான பூ சரியா. மல்லிகை மாதிரியே சின்ன பூ. பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா நிறைய செடி நிறைய பூக்கும், பார்க்க நல்லா இருக்கும் சரியா. அப்படி பாருங்கள், குரோட்டன்ஸ் தான் அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது அழகான ஒரு பூ, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு இல்லையா? வித்தியாசமான பூ சரியா. இது என்ன இந்த நான் இதில் கீறுறோம் இல்லையா, அந்த சித்திரை கொப்பியில் அப்படி. இங்கே பாருங்களேன், இது மரத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான ஒரு ஜாமான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இந்த தேங்காய் மட்டை, அதுக்கு மண்ணெல்லாம் இல்லை, அதுலேயே வளருது, மரத்துலேயே இருந்து வளருது. இது ஒரு விதமான குரோட்டன் சரியா. ஓகே காய்ஸ், பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கா? ஜெனிஸ்டன் பூங்கா இங்கே வாங்க, நம்பர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இதை மாதிரி பயனுள்ள அழகான வீடியோக்களை பார்க்குறதுக்கு nartpavi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, see.